நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு புதன் வக்ரம். 3 நாளாக புதன் வக்ரம் ஓடிட்டு இருக்கு. புதன் தனது சுய நட்சத்திரத்தில் வக்ரம் பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். காலபுருஷனோட விருச்சிக ராசியில் அப்படிங்கிறது தான். அப்போ விருச்சிகம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷனோட 8ஆம் பாவம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது புதன் அப்படின்னா பியூர்லி கம்யூனிகேஷன். விருச்சிகம் அப்படிங்கிறது உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய மறைவாக இருக்கக்கூடிய ப்ரெஷரு இல்லை எமோஷ்னலு, கடந்த காலத்தில் இருக்கிற நினைவுகள். கடந்த காலம் அப்படின்னா பாஸ்ட்டு பெர்த்தாகவும் எடுத்துக்கலாம், உங்களோட ப்ரீவியஸ் லைஃப்பில் நடக்கக்கூடிய வாழ்க்கையாக எடுத்துக்கலாம். அப்போ இந்த டைமில் தான் கம்யூனிகேஷன் டோட்டலாக லேப்ஸ் ஆகிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக்சுவலி புதன் வக்ரம் அப்படின்னா ஒரு பிளெஸ்ஸிங் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னுட்டுனா புதன் அப்படின்னா நம்மளுடைய தகவல் தொடர்பு, நம்மளோட பேச்சு, நம்மளோட திங்கிங் பேட்டர்ன், இது எல்லாமே மீண்டும் மீண்டும் ரீகால்குலேட்டு, ரீடிசைன், ரீதிங்கு, ரினியூவல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரீ ஆப்பர்ச்சுனிட்டி, மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கி தரும். அப்போ புதனோடது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி உங்கள் மனசுக்குள்ளே பார்க்கும்போது ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். நம்ம மறைவாக இருக்கக்கூடிய ப்ரெஷர் எல்லாமே கொந்தளிக்கும், உள்ளுக்குள்ளே ரொம்ப நாளாக அடக்கி வச்சுட்டு இருப்போம். அந்த எமோஷ்னல் எல்லாமே ஒரு வெளிப்படையாக வெளியில் வந்துடும். ஏன்னா சூரியன் அங்கே இருக்கார். சூரியன் கூட இருக்கும்போது எந்த ரகசியமாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு சூழ்நிலையில் வெளியில் கொட்டிடும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த டைமில் தான் சூரியங்கிறது நம்மளோட அந்த உண்மைத்தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். நிரந்தரமானது. விருச்சிகம் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு நிரந்தரமற்றதாக இருக்கும். அங்கே யாருமே ஒரு பெர்மனண்ட்டாக அந்த இடத்துல இருக்க முடியாது. நிரந்தரமற்றது அப்படின்னு சொல்லும்போது சூரியன் நிலையானது. அப்போ நம்மளோட ஆழ்மனதுக்குள்ளே ஒரு டீப்பாக நம்ம என்னென்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு இன்னோவேஷன், புதுமையான சிந்தனைகள், புதுமையான முயற்சிகள், புதுமையான செயல்பாடுகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அவங்க மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு சூழ்நிலையில் வெளிப்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அது சூரியன் இருக்கனால மறைச்சி வச்சுட்டு இருக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. அப்போ அது ஒரு புது வாய்ப்பாக எடுத்துக்கலாம்.
உங்களுடைய அட் ப்ரெசண்ட்டு உங்களுடைய எஃபோர்ட்டு, இல்லை உங்களோட குவாலிட்டி ஆஃப் ஒர்க்கு, இல்லை உங்களோட குவாலிட்டி ஆஃப் the performance, இதெல்லாமே எடை போட்டு நம்ம ஆல்ரெடி இருக்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு இது பத்தலை அப்படின்னு நம்மளை புது டைரக்ஷனுக்கு, புது ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நம்மளை வழி நடத்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது நம்ம ஆல்ரெடி இருக்கக்கூடிய மனதில் எப்போ வரும் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி இருக்கக்கூடிய பாஸ்ட்டு இன்சிடெண்ட்டு, கடந்த பிறவின்னு சொல்லலாம், கடந்த நம்மளோட லைஃப்பில் நடந்த ப்ரீவியஸ் இன்சிடெண்ட் எல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் பேஸ் பண்ணி நமக்குள்ளே ஒரு டிசப்பாயின்மெண்ட்டே வந்திருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லலாம். அப்போ புதன் வக்கரம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட திங்கிங் ஒரு ப்ரெஷரு நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலே இருக்கும். ஏன்னா இந்த புதன் வந்துட்டு வக்கரம் அப்படின்னு சொல்லும்போது கண்டாந்தம்ங்கிற ஒரு இடத்துல, கண்டாந்தம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் நீர், ஒரு பக்கம் நெருப்பு. நீருக்கும் நெருப்புக்கும் இடையில பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். அது ஒரு அழுத்தம்னு சொல்லலாம். அப்போ அழுத்தம் அப்படின்னு சொல்லும்போது எக்ஸ்டர்னலாக வெளி நபர்கள் கூட நம்மளை சார்ந்தவங்க அப்படிங்கிறதா. அப்போ இந்த இடத்துல நம்மளோட ஈகோவும் ஹையஸ்ட் லெவலில் இருக்கும். யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, ஈகோ இருக்கா அப்படின்னுட்டு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. பட்டு அதுதான் அதோடைய கான்செப்டு அப்படின்னு தெரியும். டீப்பாக அவங்க மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஃபோர்ஸாக வெளிக்கொட்டிடும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி உங்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஃபோர்ஸாக ஒரு கமிட்மெண்ட்டு, ஒரு ப்ரெஷர் அந்த இடத்துல இருக்கும். அப்போ தான் நம்ம செயல்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேபி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு, மேபி உங்களுடைய நட்புகள், இந்த இடத்துல எல்லாமே ஒரு புதுமையான விஷயங்கள் இல்லை உங்களோட மனதில் இருக்கிறத வெளிக்கொட்டிடும் மறைவான விஷயங்கள் அப்படிங்கிறது தான். இது பியூர்லி ஒவ்வொரு லக்னம் அப்படின்னு பார்க்குறத விட யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னுட்டுனா புதனோட ரெண்டு வீடு, அப்போது மிதுனம், கன்னி. ஏன்னா புதன் அப்படிங்கும்போது அதோட ஆதிக்கம். புதனோட நட்சத்திரம் இருக்கிறது விருச்சிகம், கடகம், மீனம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இந்த 1, 4, 7, 10 புதன் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அப்போது விருச்சிகம், ரெண்டாவது நாலாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது கும்பம் வரும், ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது ரிஷபம், அவங்களுக்கும் இது வரும். அதுக்கடுத்து 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது சிம்மம். இந்த இடத்துல எல்லாம் நம்ம பேசின விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும். நிறைய டிலே இருக்கும், ரொம்ப மனதுக்குள்ளே இருக்க கொந்தளிச்சிட்டு இருக்க எல்லாமே வெளியில் வந்துடும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஆக்சுவலி இதெல்லாமே ஒரு நமக்கு ஒரு ரஃப்பான ஒரு டைமிங்காக இருந்தாலும் ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, உங்கள் தொழில் ரீதியாக புது முயற்சிகள் பண்ணுவோம். ஆனால் இதிலெல்லாம் இந்த காலத்தில் புதன் வக்கரம் வரும்போது தான் ரொம்ப நாள் பெண்டிங் இருக்கக்கூடிய உங்களுடைய எஃபோர்ட்டு முயற்சிகள் திடீர்னு சக்ஸஸ் ஆயிரும். ஆனால் புது விஷயத்துக்காக நீங்கள் பண விஷயமாக ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஒரு லேண்டு வாங்கலாமா, டீல் பண்ணலாமா, புதுசாக வேண்டாம். ஆல்ரெடி நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அந்த பெண்டிங் ஒர்க் எல்லாமே உங்களையும் ஃபோர்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்தா சக்ஸஸ் பண்ணி வச்சிரும் அப்படிங்கிறது தான். இதில் யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட சுயஜாதத்துலேயும் புதன் நல்ல வலிமையில் இருக்கணும். அப்போ அந்த வாய்ப்புகள் கை கெட்டின வாய் கெட்டலை அப்படிங்கிறது தான். புதன் அவங்க லக்னத்துடன் தொடர்பு வரல அப்படின்னா கை கெட்டின வாய் கெட்டாத மாதிரி தான். நமக்கு வரணும் அப்படின்னா உங்கள் லக்னத்துடன், உங்களோட ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய லக்னத்துடன் தொடர்பில் வரணும் அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் ஒரு இறைத்தன்மை இவங்களை பாதுகாத்துட்டே இருக்கும். இறைத்தன்மை அப்படின்னு சொல்லும்போது ஒரு டிவைன் எனர்ஜி, மேபி ஒரு எனர்ஜி அப்படின்னு சொல்லும்போது ஒரு இன்ட்யூஷனாக இருக்கலாம், ஒரு ஆழ்மனதில் ஒரு எனர்ஜி இவங்களை ஃபோர்ஸாக ஒரு தைரியத்தை கொண்டு வரும். ஜெயிக்கணும், விட்டு போன பதவி எல்லாமே வெளியில் வரும் அப்படிங்கிறது தான். சைக்கலாஜிக்கலாக கொஞ்சம் ப்ரெஷர் அப்படிங்கிறது வேறு. சைக்கலாஜிக்கலாக அப்படிங்கிறது இந்த புதன் வந்துட்டு அந்த கேட்டை நட்சத்திரம் என்னவாக இருந்தாலும் சந்திரன் நீச்சமாக இருக்கிறனால சந்திரங்கிறது அந்த மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது தான். அப்போ அந்த ஹாப்பினஸ் அப்படிங்கிறது சற்று குறைவாக இருக்கும். அப்போ அது எங்கே நம்மளோட வருமானம் இல்லை, அந்த குடும்பம் இல்லை, நம்ம உழைக்கக்கூடிய இடத்துல இல்லை, நம்மளோட எதிரிகள், நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய எதிரிகள். இதில் மேக்சிமம் பார்க்கும்போது அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது குழந்தைகள், சுக்கிரன் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை துணை, ஆணாக இருக்கும்போது பெண், பெண்ணாக இருக்கும்போது ஆண் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல எல்லாமே அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இன்டிமேசி அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்க்கும்போது கோச்சாரத்துலேயும் புதனோட வீடுக்கு சுக்கிரன் 7ஆம் பாவத்தில் இருக்கனால, இன்னொரு வீடு கன்னி லக்னத்துக்கு 7ஆம் பாவத்தில் ராகு. அப்போ இந்த ரெண்டு இடமே ஒரு ப்ளசண்ட்டாக இருக்காது. அப்போ ஆசைகளை ஜாதகருக்குள்ளே நிறைய தூண்டி விடும். ஆசைகள் எந்த அளவுக்கு உருவாக்குறோம் அப்படிங்கிறது தவறில்லை, ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டு நமக்கு இமீடியட்டாக கிடைக்காது. அப்போ அந்த மன ரீதியாக அவங்களுக்குள்ள ஒரு பழி வாங்கிறதோ இல்லை ஜெயிக்கணுங்கிறதுக்காகவோ தன்னைத்தானே காயப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்கும். இதெல்லாமே இவங்களெல்லாமே ஒரு ஹீலிங் மாதிரி ஒரு சைக்கலாஜிக்கலாக தான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
ஹீலிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தெரிஞ்சுக்கணும், சைக்கலாஜிக்கல் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நம்மளோட குடும்பம், நம்மளோட வார்த்தைகள், நம்ம வார்த்தைகள் கூட டப்புன்னு பிறரை காயப்படுத்துகிற மாதிரி ஏதாச்சும் ஒரு வார்த்தைகள் கொட்டிரும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த இடத்துல எல்லாம் புதன் அப்படின்னு சொல்லும்போது எப்பயுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கணும், நிறுத்தி நிதானமாக பண்ணணும். இல்லை நம்ம பண்ணக்கூடிய ஒரு செயல் மீண்டும் திரும்ப திரும்ப செயல்பாடு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வரும் அப்படிங்கிறது தான். அப்போ புதன் அப்படிங்கிறது பழைய ஏதாச்சும் பெண்டிங், நான் சொன்ன மாதிரி ரினியூவல், ரீதிங்கு, ரீடிசைன், ரீரைட்டு இதெல்லாமே வரும். ஏதாச்சும் எழுதும்போது எல்லாமே நம்ம கவனிக்கணும். அப்போது ஓரல் கம்யூனிகேஷனோட ரைட்டிங்கு, டெக்ஸ்ட்டு, மெயிலு, ப்ரெசன்டேஷன் இந்த மாதிரி தொழில் ரீதியாக நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஃபினான்ஷியலாக அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த டைமில் ஒரு தடுமாற்றங்கள் இருக்கும். ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்கிறது எல்லாமே ஒரு கிளியர் ஆகும் அப்படிங்கிறது பார்க்கணும். அதே மாதிரி புதன் அப்படிங்கிறது தகவல் தொடர்பு, நம்மளோட கழுத்து, நம்மளோட பிற நம்மளோட சார்ந்தவங்ககிட்ட எல்லாமே நம்ம பேசுகிறதாகட்டும், தகவல் தொடர்பாகட்டும், இந்த உறவு முறைக்கு எல்லாமே புதன் வேணும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அவங்க ஃபேமிலி வைஸ் எல்லாமே. இந்த புதன் வக்கரமாக இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிரும். நான் யதார்த்தமாக ஒன்று சொன்னது பதார்த்தமாக அவங்க புரிஞ்சிருப்பாங்க, இல்லை அவங்க ஒன்று சொல்கிற நம்ம புரிஞ்சுக்குவோம். பட் அவங்களோட சிந்தனை எல்லாமே செல்ஃபாக உள்நோக்கி இன்டர்னலாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும். ஏன்னா தன்னுடைய செல்ஃபாக அவங்களோட கடந்த காயங்கள் எல்லாமே அதை க்யூர் பண்ணுறதை அவங்க எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போது எதனால் அப்படின்னு எல்லாம் பார்க்கும்போது மிதுனத்துக்கு 4ஆம் பாவத்தில் கேதுவும் இருக்கும். அப்போது ஒரு மனம் சார்ந்த விஷயங்களில் விருச்சிகம் அப்படின்னு சொல்லும்போதும் சந்திரன் அப்படிங்கிறது நீச்சம்பறனால அந்த இடத்துல இருக்குது. சூரியன் இருக்கிறனால அந்த விஷயம் எல்லாமே வெளிக்கொண்டு வரும் அப்படிங்கிற வெளிச்சத்துக்கு வெட்ட வெளிச்சமாக அந்த இடத்துல நம்ம வந்துட்டு இது இருக்காது இல்லை அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. என்ன விஷயமா இருக்குமோ அது வெளிப்படுத்தும். வெளிப்படுத்தும்போது நம்மளோட ரிலேஷன்ஷிப் எல்லாமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்போ நம்ம ரிலேஷன்ஷிப்பு நம்மளுடைய வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், இல்லை குடும்பமாக இருக்கட்டும், நட்புகளாக இருக்கட்டும், இங்கே எல்லாமே கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கணும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.